இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை இப்படி இருக்கும். இது கிட்ட கொண்டு போனாலே மணக்கும். இதை பற்றி இன்னும் மகத்துவம் தெரிஞ்சிங்கன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். செல்வத்தை ஈர்க்கக்கூடிய குணம் அதற்கு உண்டு. இதற்குள்ளார ஏதோ ஒரு காம்பினேஷன் இருக்குது. அதெல்லாம் சொல்லி கொடுக்காம போயிட்டாங்க. அதனால் இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு இந்த சயின்ஸ் எல்லாம் நம்ம தேட முடியாது.
சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
Sri குருப்யோ நமக. வணக்கம். விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் ஐயா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொள்வன யாவுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை நாம் பயன்படுத்தி தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். காதில் கேட்பதினால் எந்த பயனும் இல்லை. எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும் எவ்வளவு வறுமையாக இருந்தாலும் வாழ்வில் முன்னேறுவதற்குரிய வாய்ப்புகள், தகவல்கள், செய்திகள் நமக்கு கிடைத்தாலும் ஓரடியாவது எடுத்து அதை நோக்கி நாம் நகர்ந்தால் இறைவன் நம்மை கைப்பிடித்து அழைத்து கொண்டு வந்து ஒரு மாற்றத்தை தர வைத்து விடுவார். அந்த வகையில் பச்சை karpooram, karpooram என்பது நம்ம சூடம் என்று நம்ம சொல்லுவோம். ஆனால் பச்சை karpooram என்பது பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இது ஒரு வாசனை நறுமணங்களை தரக்கூடிய வகை. பெரும்பாலும் இந்த பச்சை karpooram பெருமாள் கோவிலில் தீர்த்தத்திற்கு பயன்படுத்துவார்கள். அதுபோல் முந்தி உணவுக்கும் பயன்படுத்தினார்கள், லட்டு செய்கிறதற்கும் பயன்படுத்தினார்கள். ஆன்மீகம் முதல் மருத்துவம் வரையிலும் இந்த பச்சை karpooram பயன்படுது. இந்த பச்சை கற்பூரத்தை பொறுத்தளவில் வீடுகளில் வச்சுருந்தா, பைகளில் வச்சுருந்தால் அது வந்து மிகுந்த நல்ல பலன்களை தருது. அதனால் பச்சை karpooram வந்து ஒரு பெரிய ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. பச்சை karpooram என்பது ஒரு பெரிய ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் இந்த பச்சை கற்பூரத்தினால் சின்ன சின்ன விஷயங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறோம். எப்போவுமே என்னுடைய பைகளில் இந்த பச்சை karpooram இருந்துக்கிட்டே இருக்கும். அதை ஒரு பவுலில் வைக்கலாம், வீடுகள்லேயும் வைக்கலாம். இப்படி ஒரு பாக்கெட்டில் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை இப்படி இருக்கும். இது கிட்ட கொண்டு போனாலே மணக்கும், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த லவங்கம், லவங்கப்பட்டை, இந்த மாதிரி ஏலக்காய் பார்த்தீங்கன்னா தெரியும், லவங்கப்பட்டையெல்லாம் இருக்கும். இதை பற்றி இன்னும் மகத்துவம் தெரிஞ்சிங்கன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம எல்லாவற்றையுமே முழுமையாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. பச்சை கற்பூரத்தையும் லவங்கப்பட்டை ரெண்டுமே ஒரே ஒரு அறிவியல் குடும்பத்தை சார்ந்தது. ஆங்கிலத்தில் ஷினோமான் கேம்ஃபர் என்று அழைப்பார்கள். இந்த கற்பூரத்தை நம் முன்னோர்கள் உணவு, ஆன்மீகம், அழகு குறிப்புகள், மருத்துவம் இதில் எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. பச்சை கற்பூரத்தை பற்றிய விஷயங்களில் நம் உணவில் விரைவில் பூஞ்சை, இந்த காளான் பிடிச்சிரும், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பச்சை கற்பூரத்தை உணவில் பயன்படுத்தலாம். இன்றைய காலத்தில் நம்ம உணவு கெடாமல் இருக்க பிரிட்ஜை பயன்படுத்துகிறோம். பிரிட்ஜ் இல்லாத காலத்தில் அதை உபயோகப்படுத்தி தான் கெடாமல் பார்த்துருக்குறாங்க. அதனால் உணவில் நோய் தொற்று ஏற்படாமல் இருப்பதற்கும் உணவின் சுவையை அதிகரிக்கவும் இந்த பச்சை கற்பூரம் பயன்பட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய ஆற்றல் பச்சை கற்பூரத்திற்கு உண்டு. அதுதான் அதனுடைய ரகசியங்கள். இப்போ கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தில், தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதி பத்திரி, வெட்டி, லவங்கம் இது எல்லாத்தையுமே அரைச்சி பவுடராக்கி வச்சு பெருமாள் கோயிலில் தீர்த்தத்தில் கொடுப்பாங்க. அது பயன்படும். அது மருந்தாகவும் சுவை அதிகரிக்காகவும் கடவுளுடைய ஆசி மக்களுக்கு கிடைக்குவதற்கும் நம் முன்னோர்கள் பின்பற்றி இருக்கிறாங்க. எப்போவுமே கோவிலில் இருக்கக்கூடிய அது ஆற்றல் வந்து கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி அதில் நீரில் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். அதனால் நீரில் ஸ்டோரேஜ் ஆகும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த நீரில் அந்த தெய்வீக தன்மை உள்ளே வரும் பொழுது அதை நம்ம சாப்பிடும்போது உடம்புக்குள்ளே மருந்தாக போகுது. அதே போல் சளி தொல்லை, சுவாச கோளாறு, சைனஸ், அலர்ஜி மற்றும் நோய் தோற்படாமல் இருக்கிறதுக்கு பச்சை கற்பூரத்தை தண்ணீரில் கலந்து குடிக்கணும். அதனால் அது நமக்கு பாதுகாக்கவும் பயன்படுது. அது மற்றொரு பயனை, இரவு தூங்குவதற்கு முன் ஒரு செம்பொழுது மண்பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் துளசி, கிராம்பு, பச்சை கற்பூரம், தேன் ஆகியவற்றை சேர்க்கணும். அதை அந்த தண்ணீரை மறுநாள் காலையில் குடித்தோம்னா அந்த நாள் முழுவதும் நம்ம புத்துணர்ச்சியாக அப்படி அப்படி இருக்குது. ஒரு டார்ச் இருக்க மாதிரி சுறுசுறுப்பாகவும் இருக்கும், புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். குறிப்பாக இந்த நீரை பேச்சு வராத திக்கி திக்கி பேசக்கூடிய குழந்தைகள் அவர்களுக்கு கொடுக்க கொடுக்க விரைவில் பேசுவார்கள். புதன் சனி இந்த தொடர்பு, கேது தொடர்பு உள்ளவர்கள் பச்சை கற்பூரத்தை நாம் சொன்ன இந்த மெத்தேடில் பயன்படுத்த வெற்றி உண்டாகும். கால்களில் நமக்கு நிறைய பித்த வெடிப்பெல்லாம் வரும். கற்பூரத்தை கிரீமாகவும் பாதத்தில் பயன்படுத்தி வந்தால் பித்த வெடிப்பு விரைவில் குணமாகும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஆன்மீகத்தில் பச்சை கற்பூரம் செல்வத்தை இருக்கக்கூடிய குணம் இருக்குது. அது எதையாவது சொல்லாதீங்கய்யா அப்படின்னு வருத்தப்படாதீங்க. செல்வத்தை ஈர்க்கக்கூடிய குணம் அதற்கு உண்டு. நல்ல மனம். இப்போ உதாரணத்திற்கு நல்ல சிந்தனைகள், நல்ல தொடர்புகள்லாம் வரணும்னா நம்மகிட்ட உடம்புல பேட் ஸ்மெல் இருக்கக்கூடாது, கெட்ட துர்வாடை இருக்கக்கூடாது. நல்ல மனமும் நல்ல ஒளியும் உள்ள ஒரு வீட்டில் இயற்கையில் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் வெளிச்சமாக இருக்கணும். ஒரு வீடு வெளிச்சமாக இருக்கணும். அளவுக்கு அதிகமான வெளிச்சம் இருக்கக்கூடாது, இருண்டு கிடக்கக்கூடாது. அந்த காலத்தில் வாடகைக்கு வீடுக்கு போகிறவங்கெல்லாம் வீடு வெளிச்சமாக இருக்கா, அப்படின்னு பார்ப்பாங்க. வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு மாதிரியாக இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ அதனால் karpooram நல்ல மனத்தையும் குணத்தையும் கொடுக்கும். செல்வத்தை பெறதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதில் சோம்பு, கிராம்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம், கருமஞ்சள், ஒரு சின்ன தேங்காய், புனுகு, கோரோசனை, ஜவ்வாது, குன்றின் மணி, கோமதி சக்கரம், சோழிகள் மற்றும் சில தர்ப்பை துண்டு எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரம் அல்லது துணியில் கட்டி பூஜை அறையில் வைக்கணும், தொங்க விடணும். இல்லைன்னா கோ கோசாலை, பசுமாடு இருக்குது கோசாலை ஆகிய இடத்துல வச்சாலும் இதற்குள்ளார ஏதோ ஒரு காம்பினேஷன் இருக்குது. அதெல்லாம் சொல்லி கொடுக்காம போயிட்டாங்க. அதனால் இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு இந்த சயின்ஸ் எல்லாம் நம்ம தேட முடியாது. அதனால் பச்சை கற்பூரம் இயற்கையாகவே நேர்மறை சக்திகளை கொடுக்கக்கூடியது. வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாம் விலகி கண் திருஷ்டி போன்ற எதிர்மறை ஆற்றலை நீக்க இந்த பச்சை கற்பூரத்தை தண்ணியில் கரைச்சி வீடு முழுவதும் தெளிப்பாங்க. சொல்லப்போனால் பச்சை கற்பூரம் நல்ல வாசனை நிறைந்தது. வாசனை உள்ள இடத்துல தானே லட்சுமி குடியேறுவாள். ஏன்னா பச்சை கற்பூரத்தை சொன்ன போல் பயன்படுத்தினீங்கன்னா சகல சௌபாக்கியங்களை எல்லாம் நாம் பெறலாம். அதனால் ஒரு வீடு மங்களகரமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளார துர்வாடை இருக்கக்கூடாது. வீடு வாழ்பவர்களின் அடையாளங்களை சொல்லக்கூடியது. ஒவ்வொரு வீட்டை பயன்படுத்தி தான் நம்மளுடைய நித்த நித்த வாழ்க்கையை கட்டமைக்கிறோம், திட்டமிடுகிறோம். மனைவி மக்களோட நல்ல ஒழுக்கங்களோடு நல்ல பேசணும், முன்னேறணும். ஏதோ வெந்ததை தின்னு விதி வந்து போயிடக்கூடாது. அப்போது ஒவ்வொரு வீடும் எப்படி இருக்கணும்? கருத்தாக இருக்கணும். வீட்டில் எங்கே பார்த்தாலும் பழைய துணிமணி, தோரணங்கள் அதெல்லாம் நிறைய வீடுகளில் இருக்குது. அதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும். அடிப்படையில் நல்ல வசதியாக வாழ்க்கைக்கு வந்தவங்க வீட்டில் இதெல்லாம் கரெக்டாக வருது. பட்டு கீழே லோ கிளாஸில் இருக்கிறாங்க, மிடில் கிளாஸில் இருக்கிறாங்க, சரியான வசதி இல்லை, தட்டு தடுமாறுறாங்க, எப்படியாவது ஒரு ஒரு கிளிக் ஆயிராதா, மேலே வர மாட்டோமா அப்படின்னு விரும்புகிறாங்க. அவர்களுக்கு இந்த மாதிரி பரிகாரங்களை கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வீடு வாசல்களை தினமும் தோறும் வாசலில் காலையில் எழுஞ்சா வாசல் தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றணும், ரெண்டு ரெண்டு பத்தி பொருத்தணும், சாம்பிராணி போடணும். வீட்டுக்குள்ளே அமங்கலமான பொருள் இருக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளார பேட் ஸ்மெல் இருக்கக்கூடாது. பாத்ரூமில் போனால் இருக்கக்கூடாது. அதனால் எல்லா இடங்களிலும் நல்ல மனமும் நல்ல ஒளியும் இருக்கணும். அதனால் காலையில் எழுந்து குளிக்கணும். ரெண்டு நாள் போட்டு சில பேர் குளிக்கிறதில்ல, ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் ஆனாலும் ட்ரெஸ்ஸை மாற்றுறதில்ல.
அவங்களுக்கெல்லாம் போய் சொல்ல போகும்போது அவர்கள்லாம் விரக்தியிலே இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க பெரியோர்கள். இன்றைக்கி யாருக்கும் புத்தி சொல்ல முடியாது. சமூக பொறுப்பின் நலன் கருதி யான் பெற்ற இன்பம் இப்பெருகை வையகங்கிற மாதிரி உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை சொல்கிறான். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், எல்லாம் செயல்கூடும் என்னானே என்னம்பலத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.